கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் தன் கருணையை நெற்றிக்கண்ணால் காட்டினான். எண்ணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த அழகு திருவடிகளை வணங்கியும் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் நிறைந்தும் அவற்றுக்கு அப்பாலும் விளங்கும் பேரொளியாய் எண்ணங்களுக்குள் கட்டுப்பட முடியாத அவனது பெரும் புகழை தீவினைகள் செய்யும் நான் எவ்வாறு புகழ்ந்துரைப்பது என்பதை அறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று விடுற்றேன். எம்பெருமானே, புல்லாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல்வகை மிருகமாகவும் பறவையாகவும் பாம்பாகவும் கல்லாகவும் மனிதராகவும் பேயாகவும் பூதங்களாகவும் வலிமை மிக்க அசுரராகவும் முனிவராகவும் தேவராகவும் இவ்வாறு இடையறாது வருகின்ற அசைகின்ற அசையாத பொருட்கள் ஆகியவற்றுள் எல்லா பிறவிகளையும் எடுத்தெடுத்து களைத்து விட்டேன். உண்மையாக திகழ்பவனே, உன் போன்ற திருவடிகளைக் கண்டு இன்று முக்தி அடைந்தேன். உயிரெடுக்கும் பிறவிகளில் கல் ஒரு பிறவி என கருத முடியாது. மரணத்தின் பின் உயிர் இன்னொரு பிறவி எடுக்கின்றது. இடையில் முன் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் ஒரு நிலையை அடைகிறது. இப்படி ஒரு அசைவற்ற நிலையில் இருப்பதும் உண்டு. இதனையே மாணிக்க வாசகர் கல் என்று சொல்கின்றார் என்பது பொருத்தமாக இருக்கும். இதனையே சிவஞான சித்தியாரில் 127ஆம் பாடல் வரி படர் உறாது உறும் பாவத்தால் பாடாணம் போல் கிடந்து என குறிக்கின்றது. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, நான் பேராந்த நிலையை அடைய என் உள்ளத்துள் முத்தொழில்களையும் குறிக்கும் ஓம் எனும் பிரணவ மந்திரமாய் நின்று மெய்ப்பொருளானவனே, விமலா மாசற்றவனே, விடைப்பாகனே, வெள்ளை எருதான தூய்மையான உயிர்களில் இறைவன் எழுந்தருளுவான். அதாவது அறம் செய்யும் மாசற்ற உயிர்களில் இருப்பவனே. வேதங்கள் அவனை ஐயா என வியந்து வாழ்த்த அவனோ மேல் உயர்ந்தும் கீழ் ஆழ்ந்தும் எங்கும் அகன்று பரந்தும் நுண்ணியனாக இருக்கின்றான். நால்வேத நூல்களால் இறைவனின் பூரண இயல்பை அறிய முடியாமல் உள்ளது. ஆகவே அந்த இறைவன் நுண்ணியனாகின்றான்.
வெய்யாய் தனியாய் இயமானாம் நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. வெப்பமாகவும் குளிர்ச்சியாகவும் உயிராகவும் ஆன விமலனே, எண்ணங்களாலும் செயலாலும் நாம் செய்யும் பொய்யானவை எல்லாம் அகன்று போக எழுந்தருளி வந்து உண்மை அறிவாக ஒளிவிடும் மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. இது நிலை உள்ளது, இது நிலையற்றது, இது உண்மையானது, இது பொய்யானது, இது பற்றுதற்குரியது, இது விடுதற்குரியது என்று எவ்வித அறிவும் இல்லாத எனக்கு இன்பத்தை அருளிய பெருமானே, அறியாமையை அகன்று போகச் செய்யும் நல்லறிவே.